பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமான ரமதான் மாதத்தை அடைய இருக்கிறோம். ரமதான் மாதத்தை எதிர்பார்த்து காத்திருப்பது பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும் விதமாக, உற்சாகத்தை ஏற்படுத்தும் விதமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதான் மாதத்தை எதிர்பார்க்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் சஹாபாக்களுக்கு ஒரு சுன்னத்தான நடைமுறையை கற்றுத் தந்தார்கள். எப்போதுமே ரமதான் மாதத்தை அடைய இருக்கின்ற போது அதற்கு முன்னால் ஷஅபான் மாதத்தினுடைய 16வது பிறையிலிருந்து ஷஅபான் மாதத்தினுடைய 30வது பிறை வரைக்கும் நம்ம எப்படி நடந்து கொள்ளணும் அப்படிங்கிற அந்த முறையை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுத் தந்தார்கள். என்ன அப்படின்னு கேட்டால், சுன்னத்தான நோன்பு, நஃபிலான நோன்பு இதுவெல்லாம் ஷஅபான் மாதத்தினுடைய பிந்திய 15ல நீங்க வைக்காம தவிர்த்து கொள்வது நல்லது, வைக்காமல் தவிர்த்து கொள்வது நல்லது. சரி, ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, ரமதான் மாதத்துல நமக்கு என்னென்ன தேவையோ, இஃப்தாருக்கு உண்டான தேவை, சகருக்கு சாப்பாட்டுக்கு உண்டான தேவை, அதையெல்லாம் அந்த 15 நாட்களுக்குள்ள நம்ம எல்லாமே வீட்டில் எல்லாமே வாங்கி வச்சு ரெடியாக இருக்கணும். இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது, அதே போல ரமதானுடைய மாதத்துல எல்லா நாட்களும் நமக்கு சிறப்பான நாட்கள். எப்படி எல்லா நாட்களும் சிறப்பான நாட்கள் அப்படின்னா, மற்ற நாளில் நீங்கள் 2 ரக்காயத்து ஃபர்தை தொழுதீங்க அப்படின்னா அந்த 2 ரக்காயத்து ஃபர்துக்கு உண்டான நன்மை தான் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ரமதானுடைய மாதத்தில் 2 ரக்காயத்து ஃபர்தை தொழுதீங்கன்னா 70 ஃபர்து தொழுதற்குண்டான நன்மை உங்களுக்கு தரப்படுகிறது. அப்படியே பன்மடங்காக மாறுகிறது ரமதானுடைய மாதத்திற்கு மட்டும். அது மாதிரி மற்ற மாதங்களில் மற்ற நாட்களில் ஒரு தடவை நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மீது ஸலவாத்து சொன்னீங்கன்னா 10 தடவை உங்கள் மீது அருள் பொழியப்படுது. அதுவே ரமதானுடைய மாதத்தில் ஒரு தடவை நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மீது நீங்கள் ஸலவாத்து சொன்னீங்கன்னா 70 தடவைக்கும் மேலாக உங்கள் மீது அருள் பொழியப்படுகிறது. மற்ற நாட்களில் இஸ்திக்பார் நீங்கள் செய்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்வாதாரத்தில், உங்களுடைய பிள்ளை செல்வங்களுடைய விஷயத்தில், உங்களுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய நிம்மதியினுடைய விஷயத்தில், இதிலெல்லாம் உங்களுக்கு விசாலம் பரக்கத்து உங்களுக்கு ஒரு தடவை கிடைக்குது அப்படின்னா ரமதானுடைய மாதத்தில் கணக்கில்லாமல் உங்களுக்கு கிடைக்கிறது.
இப்படி ரமதான் என்கின்ற அந்த ஒரு மாதத்திற்கு மட்டும் நம்முடைய லைஃபே அப்படி மாறி போயிடணும். திருப்பு முனையாக அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இது வரைக்கும் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை வேற, ரமதானுடைய நாளில் நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கை வேற. அப்படியே நம்ம டோட்டலாக மாறிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்? காரணம் என்ன? ரமதானுடைய மாதத்தில் ஒவ்வொரு வினாடியும் நமக்கு பல்வேறு நன்மைகளை அள்ளி தருவதற்கு அல்லாஹ் தஆலா தயாராக இருக்கிறான். ரமதானுடைய மாதத்தில் பல்வேறு நன்மைகளை தருவதற்கு அல்லாஹ் தஆலா தயாராக இருக்கிறான். அதனால தான் ஷைத்தான்லாம் வந்து இன்னைக்கு அசருக்குள்ளேயே எல்லாத்தையும் விலங்கிடப்பட்டு எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா ஒதுக்கி வச்சிருவான். ஷைத்தான் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சிருவான். அதே போல நரகத்தினுடைய கதவுகள் எல்லாம் மூடப்பட்டு விடும், சொர்க்கத்தினுடைய கதவுகள் எல்லாம் திறக்கப்பட்டு விடும். நோன்பு வைத்தவர்களுடைய பாதையில செல்வாங்க. தாகித்து இருந்தவர்களுடைய அந்த வழியாக சொர்க்கத்திற்குள் நுழைவார்கள். இப்படியாக சொர்க்கத்தினுடைய 8 வாசல்கள் வழியாகவும் மலக்குமார்கள் நோன்பாளிகளை அழைத்து கொண்டே இருப்பார்கள். மற்ற நாட்கள்ல உங்களுடைய பல்லுக்குள் வரக்கூடிய, வாயுக்குள் வரக்கூடிய அந்த ஒரு வாசனை அப்படிங்கிறது மற்ற நாட்கள்ல நாற்றமாக அடித்தாலும், ஆனால் நோன்பாளியாக இருக்கக்கூடிய அந்த நோன்புடைய காலகட்டங்கள்ல அது கஸ்தூரி மணமாக மாறிவிடுகிறது. அப்படியே டோட்டலா எல்லாமே சேஞ்ச். இதுக்கு முக்கியமான காரணம் என்ன? ஆன்மீக அறிஞர் பெருமக்கள், உலமா பெருமக்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள், நோன்பு என்பது அல்லாஹினுடைய தன்மையை குறிக்கக்கூடியது. நோன்பு என்பது அல்லாஹினுடைய தன்மையை குறிக்கக்கூடியது. அல்லாஹு தஆலா எப்படி சாப்பிட மாட்டானோ, குடிக்க மாட்டானோ, அதுபோல நோன்பாளி சாப்பிட மாட்டார், குடிக்க மாட்டார். அல்லாஹுக்காக வேண்டி எல்லா விதமான கட்டுப்பாடுகளோடு அவர் நடந்து கொள்வார். சாலிஹான மனைவி, ஹலாலான மனைவி தான் என்று இருந்தாலும் ஹலாலான மனைவியிடத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்டுப்பாடோடு அவர் நடந்து கொள்வார். இது போன்ற அந்த விஷயங்கள் எல்லாமே அல்லாஹுக்காக வேண்டி மட்டுமே அவர் செய்யக்கூடியவராக இருக்கார். வேற எந்த ஒரு நோக்கமும் அவருக்கு இல்லை. மற்ற நேரங்களில் நம்ம அமல்கள் எது செய்தாலும் ஏதாவது ஒரு நோக்கம் இருக்கும், ஏதாவது ஒரு ஆதாயம் தேடி தான் நம்ம அமல்கள் செய்வோம். ஆனால் ரமலானுடைய மாதத்தில் நம்ம அமல்கள் செய்கிறோமே, அது எந்த அமலுமே எந்த ஆதாயமும் இல்லாமல் அல்லாஹுக்காக வேண்டி நம்ம செய்கிறோம். அதனால டோட்டலாக ரமலானுடைய மாதத்தில் எல்லா விதமான நடைமுறைகளும் நமக்கு மாறிவிடுகிறது. அதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னாங்க, இரண்டு ஒளி பிரகாசங்களில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள், இரண்டு ஒளி பிரகாசங்களில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம கவனமாக இருந்துக்கலாமா? இரண்டு ஒளி பிரகாசங்கள்.
என்ன ரெண்டு ஒளி பிரகாசங்கள் அப்படின்னா, ஒரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு இன்னொரு ஃபர்லான தொழுகையை எதிர்பார்த்து பள்ளிவாசலில் காத்திருப்பது. ஒரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு இன்னொரு ஃபர்லான தொழுகைக்காக வேண்டி பள்ளிவாசலில் காத்து கொண்டிருப்பது. நம்ம டீனேஜ் பிள்ளைங்க, நம்ம இளைஞர்கள்லாம் காதலுக்காக வேண்டி காத்திருப்பாங்க. காத்திருப்பதும் ஒரு சுகமே அப்படின்னு அவன் சொல்லுவான். நம்ம சொல்றோம், நீ காத்திருக்கிறது ஒரு சுகமே அப்படின்னு சொல்றல, அது வந்து காம இச்சைக்காக வேண்டி. நாங்க காத்திருப்பது ஒரு சுகமே அப்படின்னு சொல்றோமே, அது வந்து இறை காதலுக்காக வேண்டி, இறை அன்பை பெறுவதற்காக வேண்டி, இறைவனுடைய ரஹ்மத்தை அடைவதற்காக வேண்டி. நீ இச்சையை தீர்த்து கொள்வதற்காண்டி அதை ஒரு சுகமும் சொல்ற, அது ஒரு சிற்றின்பம். ஆனா நாங்க வந்து அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவதற்காக வேண்டி காத்திருக்கிறோம் பாருங்க, எதிர்பார்த்து இருக்கிறோம் பாருங்க, அதுதான் பேரின்பம். அந்த பேரின்பத்தில் திளைத்தவர்கள் எல்லாமே இறைநேச செல்வர்கள். இறைநேச செல்வர்களுடைய அந்தஸ்தே அதுதான். பேரின்பத்தில் அவர்கள் மூழ்கி திளைத்தார்கள். அதனால்தான் இறைநேசர்களை இன்றைக்கும் பல்லாயிரக்கணக்கான தூரங்கள்ல இருந்தாலும் அவங்கள சந்திக்கிறதுக்கான ஜியாரத்துக்காக வேண்டி இன்னைக்கு போய் தர்கால போய் ஜியாரத் செஞ்சுக்கிட்டு வராங்க. பல்லாயிரக்கணக்கான இடங்களிலிருந்து பல்வேறு ஊர்களிலிருந்து இன்றைக்கும் அவர்களை தேடி வந்து அவங்கள சலாம் சொல்லி அவங்கள்ட்ட துவா செய்யறதுக்கு காரணம் என்னன்னா, பேரின்பத்தில் அவங்க திளைத்தவர்கள். அதனால்தான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னாங்க, நிக்காஹ் செய்வதை விட இபாதத்தில் மூழ்கி இருப்பதுதான் சிறந்தது என்று சொன்னாங்க. நிக்காஹ் செய்வதை விட இபாதத்தில் மூழ்கி திளைத்திருப்பதுதான் சிறந்தது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்? நிக்காஹ் என்பது ஒரு சிற்றின்பம். அந்த இன்பம் அந்த ஒரு நேரத்துல மட்டும்தான் கிடைக்கும். அந்த நேரம் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அது இல்லை. ஆனா அல்லாஹினுடைய பேரின்பம் இருக்குதுல்ல, ஒரு ரிதுவானும் மினல்லாஹி அக்பர், அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், அல்லாஹ்வுடைய திருப்தி கிடைக்குத பேரின்பம் என்பது அதுதான் மிகப்பெரியது. தாலிக ஹுவல் ஃபௌசுல் அஸீம், அதான் மகத்தான வெற்றி என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அந்த மகத்தான வெற்றி யாருக்கு கிடைக்கும்? உண்மையான முஃமின்களாக இந்த உலகத்தில் யார் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட உண்மையான முஃமின்களாக வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ரெண்டாவது விஷயம், நம்ம வீடுகளிலிருந்து பள்ளிவாசலிற்கு வருகிற போது அதிகமான கால் எட்டுக்கள் வைத்து நடந்து வருவது மிகப்பெரிய ஒளி பிரகாசத்தை தரக்கூடியது. ஒரு பர்லான தொழுகைக்கு பிறகு இன்னொரு பர்லான தொழுகை எதிர்பார்த்து இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, வீடுகளிலிருந்து நம்ம பள்ளிக்கு வரும்போது அதிகமான எட்டுக்கள் வைத்து நடந்து வருவது அப்படின்னு பார்த்தா, நான் தான் டெய்லி வரேன் பட்டூர்லேருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில்.
வந்துக்கிட்டு இருக்கிறேன். அப்போ அதிகமான எட்டுக்கள் வைத்து வந்து வருவது தான் மிகச்சிறந்தது. அது ஒளி பிரகாசத்தை தரக்கூடியது அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரியான நல்ல அமல்களை அதிகம் அதிகம் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. குர்ஆனை அதிகம் அதிகம் ஓதக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. நம்முடைய வாழ்நாள் முழுவதும் குர்ஆனை வாழ்க்கையாக ஆக்கி காட்டக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.